ஹாய் காய்ஸ், நான் தான் உங்க சுதா பேசுகிறேன். இப்போ நம்ம யார் யாரெல்லாம் விளையாட போகிறோன்னா, என் பக்கத்தில் ஒரு ஸ்க்ரீன் ஒரு பைப்பில் உட்காந்துருக்கு. நெக்ஸ்ட் எங்கள் பாட்டி உட்காந்துருக்காங்க.
சரி.
ஏய், குரல் கேட்குதா?
சரி, வணக்கம் சார். சார் கேட்க சார் வணக்கம் சார்.
ஆ ஆ கேக்குதா?
எல்லாம் நல்லா இருங்க. ம், நல்லா ஆடலும் பாடலும்
நெக்ஸ்ட் நீ பேசு.
என் பேர் தான் ஸ்ரீ. இப்போ நம்ம கேம் ப்ளே பண்ணலாம்.
நல்லா கிளீனை வாங்கி பரிசு வாங்குங்க. ஆ போதும்,
ஆ வாங்க ஸ்டம்பிள் கைஸ். கிளம்புறியா? சரி போ.
அவ்வளோதான் போதும். எனக்கு ஒரு வேலை, முக்கியமான வேலை மேட்டர்.
ஆ போதுமா? ஐயையோ போயிட்டு.
அந்த மேட்டரை முடிச்சுட்டு தான் வரணும்.
ஆ சரி முடிச்சுட்டு வா, நாங்கள் அதுக்குள்ளே போயிடுறோம்.
அது உனக்கே தெரியும்.
ஐயோ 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 அப்போ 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 டேய் பேலன்ஸ் பண்ண முடியல.
என்னம்மா
டேய் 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 டேய்.
ஐயோ, சுதா சுதா சீக்கிரம் பார்த்தாலாது.
ஏ ஏ அப்படியே இருடா, அப்படியே இருடா. ஏ சத்தம் போடாம இருடா. ஐயோ ஐயோ
Eliminated. No no no.
Eliminated அமுச்சு விடுவேன். சாப்பிட்றா காய், சாப்பிட்றா. இவனெல்லாம் நம்பாதீங்க, இவன் பொய்யா சொல்லுவான், நடிப்பான் அப்படியே கிரிமினல். ஐயோ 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 no no no.
ஐயோ போச்சு.
டேய் எல்லாம் உன்னாலடா. எலிமினேட்டட் பத்தியா? அப்பவே நான் நினைச்சிருக்கணும்டா.
மொட்டை மாடிக்கு கொண்டு சென்று ஆடைகளை உருவி அம்மனமாக வேலியில் போட்டு உருட்டி உத்தரவு.
டேய் அடே யாருல இருக்கு?
நீ அமைதியாக பேசுங்க, அமைதியாக பேசுங்க.
சரி சரி.
ஐயோ இதுவா?
டேய் இதுல நான் கண்டிப்பா செத்துருவேன். ஏ ஆனா நான் அங்க குதிக்க போறேன். ஐயோ இதுல குதிச்சிட்டேன். ஆ குதிச்சிட்டோம்ல.
இல்ல நம்ம கன்ஃபார்ம் செத்துருவோம் செத்துருவோம்
இல்லப்பா மழையில்
சாவு விடாதடா, வாயை கழுவுடா.
எனக்கே கண் வலி.
கன்ஃபார்ம் செத்துருவோம்.
ஏ வாயை கழுவு ப்ரோ. ஐயோ இவன் சாவு விட்டாடா. ஆய் மர்டர்.
எலிமினேட்டட்.
டேய் செத்த பையல உட. டேய் யாருலே நீ எனக்குனே வர. டேய் போடுற உன் வாயை வச்சுக்கிட்டு.
சரி, நெக்ஸ்ட் எப்படியாவது நம்ம ஜெயிப்போம்
ஜெய் போ ஜெய் போ ஜெய் போ.
ஜெயிப்போம் ஜெயிப்போம்.
ஈஸியானதா வர வேண்டும், ஈஸியானதா வர வேண்டும், ஈஸியானதா வர வேண்டும்.
வர வரும்.
டிக்கு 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 டிக்கு. மறக்காம நம்ம நாத்தகா சேனலை சப்ஸ்கிரைப். ஓகே, இப்போ நம்மளுக்கு ஈஸியானது ஸ்டம்பிள் கைஸ். இதுல கண்டிப்பா ஜெயிக்கிறோம், தூக்குறோம். ஓகே ஆ கமான் கமான். ஐயோ டேய் டான்ஸ் போட்டு எடுத்துருவோம் மறட்டோம்டா. கடைசியில் மடையில இருந்து கொண்டே வரட்டே. ஆனால் நான் இதில் ஜெயிப்படா. அலப்பற கிளப்புறோம் அத்தா பாருடா, பாக்ஸ உடைக்கிறோம்
நம்ம இந்த வாட்டி எலிமினேட்டட் ஆக மாட்டோம், ஜெயிப்போம்.
அப்படின்ற. யோ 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 you she. இப்போ பாரு. ஆ ஐயோ இதுவா?
எலிமினேட்டட் ஆகக்கூடாது மக்களே.
இப்போ படுறா இப்போ படுறா இப்போ படுறா. ஐயோ மறுபடியும் டே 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 இப்போ படுற இப்போ பாடுற கண்டிப்பாக இப்போ.
ஏய்
ஆ வந்துட்டா. இதுதான் உஷாராகி நான் இந்த நாலாவது இடம், இந்த ரோல நாலாவது இது இப்படி நின்றுட்டோன்னா அதால் ஒன்றும் பிடுங்க முடியாது. இப்போ மறுபடியும் அது வந்துச்சுன்னா ஏ எப்படி இப்படிதான். ஓ இதுவா நில்றா. ஐயோ ஐயோ ஏ பக்குடா.
ஏய் ஏ பக்கில் ஜெயிச்சிட்டேன்.
கேட்டு.
Guys, இந்த பக்கில் ஜெயிச்சதுக்காக ஒரு சப்ஸ்கிரைப் போடுங்க. சப்ஸ்கிரைப், லைக், ஷேர், உங்க ரெண்டு மூணு ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் என்ன வீடியோ போடலான்னு கமெண்ட் பண்ணுங்க. ஓகே, நாளைக்கு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். ஓகே, பாய் காய்ஸ். பாய் சொல்கிறேன் வந்து.
ஏ பாய்.